வாங்க வாங்க வியட்நாமுக்கு வாங்க. கடற்கரை நகரம். வித்தியாசமான வியட்நாம். இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் வருவோரில் பலர் போதிய நேரமோ பணமோ இல்லாத காரணத்தால் கோல்டன் ட்ரையாங்கிள் என்று குறிப்பிடப்படுகின்ற புது டில்லி, ஆக்ரா, ஜெய்ப்பூர் நகரங்களை மட்டும் பார்த்துவிட்டு இந்தியாவை பார்த்துவிட்டதாக சொல்வார்கள். அதுபோன்று வியட்நாமிற்கு வரும் பெரும்பாலான சுற்றுலாவாசிகள் ஹனாய் மற்றும் ஹோ சி மின் சிட்டி பகுதிகளுக்கு மட்டும் செல்வது வழக்கம். தலைநகர் ஹனாய்க்கு வடக்கே சீன எல்லையை நோக்கி உள்ள நின்ஹை பின்ஹை மாநிலம், ஹை ஜியாங் நகரம் போன்ற கிராமிய மலைப் பகுதிகளும், ஹனாய் நகருக்கும் அதன் தெற்கில் உள்ள ஹோ சி மின் சிட்டிக்கும் இடையே உள்ள மத்திய வியட்நாம் கடற்கரைப் பகுதிகளும் வியட்நாம் வித்தியாசமான நாடு என நினைவூட்டும் சுற்றுலா மையங்களாகும். கடற்கரை நகரம். மத்திய வியட்நாம் உள்ள டா நாங் இந்த நாட்டின் மூன்றாவது பெரிய நகரம். இந்நகரின் சிறப்பே கண்ணைக் கவர்கின்ற, உள்ளத்தை தொடுகின்ற கடற்கரைகள். உலகின் பல பகுதிகளில் கடற்கரைகள் உள்ளன. மிக புகழ்பெற்ற அமெரிக்காவின் ஹவாய் தீவுகளில் உள்ள கடற்கரை பகுதிகளுக்கு நான் பலமுறை சென்று வந்துள்ளேன். அவற்றுக்கு இணையாக சில பகுதிகளில் அவற்றையும் விட ரம்மியமாக உள்ளன டானாங் பகுதி கடற்கரைகள். கண்ணுக்கெட்டிய வரை ஒரு குப்பை கூட இல்லாத மிக தூய்மையான கடற்கரைகள். தும்பைப்பூ வெண்மையில் நீண்ட பரப்பில் கடல் மண். கடற்கரையிலும் அவற்றை ஒட்டிய சாலைகளிலும் வரிசையாக நடப்பட்டுள்ளன அலங்கார பனை மரங்கள். கடற்கரையொட்டி மேற்கத்திய நாடுகளிலுள்ள தரத்திற்கு ஒப்பான உல்லாச விடுதிகள். இப்படி டானாங் கடற்கரை நகரத்தின் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த சிறப்பு அம்சங்கள் மட்டுமின்றி கடலில் பலகையில் உலா வரும் கேளிக்கை விளையாட்டு சர்ஃபிங் விளையாட இப்பகுதியில் உள்ள கடல் கன்றுக்குட்டிகள் முதல் வல்லுனர்கள் வரை அனைவருக்கும் மிகவும் சாதகமாக இருப்பதால் வெளிநாட்டவர்கள் பலரும் இங்கு பல நாட்கள் தங்கி மகிழ்கின்றனர். பொதுவாக இந்தியர்கள் ஊர் சுற்றி பார்க்கும் போது முக்கியமான இடங்களை பட்டியலிட்டு அனைத்தையும் பார்த்துவிட விரும்புவோம். மேற்கத்திய நாட்டு சுற்றுலா பயணிகளோ வேறு எதையுமே பார்க்காமல் கடற்கரையில் படுத்திருந்தும் கடல் அலைகளில் பலகைகளில் உலா வந்தும் ஒரு வாரம் முழுவதும் ஒரே இடத்தில் இருந்துவிட்டு ஊருக்கு திரும்பிச் சென்று விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு டானாங் ஒரு சொர்க்க லோகமாக இருக்கிறது.
டானாங் கடற்கரை பகுதியில் இல்லாதவை சிலைகள், குப்பை, தள்ளுவண்டி கடைகள், குடிசைகள். இருப்பவை இயற்கையான கடற்கரை, அதற்கு பொலிவூட்டும் வகையில் நடப்பட்ட பனை மரங்கள், ஏராளமான சுற்றுலா பயணிகள். நன்றி, வணக்கம்.